சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம். சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்? புயல் மையம் கொண்டால்.
ஆ, ஏன் இந்த இந்த நேரத்தில் கேக் வெட்ட புயல் பாட்டுலாம் வருது?
இதே
அப்பா பா
Happy birthday to you.
நீங்க தட்டுங்க.
Happy birthday to you.
எங்க அண்ணனுக்கு,
Happy birthday
ஆ?
எங்க அண்ணனுக்கு
dear Boopalannan.
உண்மையிலே சோலையூரான் தங்கஜீவன் எங்களுடைய விசாகம் என்ன Visakam கடையிலே ஆ அந்த பேக்கரியிலே இருந்து கொண்டு நாங்கள் பூபால சிங்கத்தினுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
Visakam sweets and bakery. நம்ம கதைச்சு நிற்கும், அவர் வெட்டி வேலை வாக்காரு.
ஆ அவரு சாப்பிடுதாரா?
இல்லை இல்லை, நான் சாப்பிடல.
இங்கே பார், நீ முதல்ல அண்ணாவுக்கு கவனம்.
அண்ணாக்கு அண்ணாக்கு கொடுங்க.
ஆ ஆ, சரி சரி சரி.
ஆ ம் அண்ணன் கேக் சூப்பரா சூப்பர்.
ஆ டன் ஆ டன்.
ம்
எனக்கு தீர்த்து அண்ணா.
ஆ
ம்
அவன் திருப்பி திருப்பி வாங்கன்னு அவன்
நல்ல சுவையா இருக்கு.
பூபால சிங்கத்துடைய பிறந்த நாளை இலங்கை மட்டக்களப்பிலே இருந்து வந்து இந்திய தேசத்திலே தமிழ்நாட்டிலே நாங்கள் கொண்டாடுவது மிக மிக சந்தோஷமாக இருக்கின்றது. அப்படியே பூபாலன் உங்களை கருத்து சொல்லுங்க. பூபாலன் அப்புறம் சாப்பிடுவோம்.
ஒரு சாப்பிடுமா?
சத்தமா சொல்லுங்க உங்களை கருத்துக்களை. ஆ என்ன
வாங்கின
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
எல்லாத்தையும் அளவோட சாப்பிடுறானே.
உண்மையிலே எனக்கு மிக மிக சந்தோஷம்.
ஆ
என்ன சொன்னா, இது எனக்கு ரெண்டாவது பிறந்த நாள் இப்படி சிறப்பாக செய்கிறது.
என்ன ரெண்டாவது பிறந்த நாளா?
ரெண்டாவது பிறந்த
இப்ப ரெண்டு வயது.
இல்லை இல்லை, ரெண்டு ரெண்டு வயசு இல்லை,
ஆ
ரெண்டு வயது இல்ல.
ரெண்டாவது பிறந்த நாள் நம்ம
ஆ
சந்தோஷமான பிறந்த நாள்.
சந்தோஷமான பிறந்த நாள்.
சந்தோஷமான ரெண்டாவது. என்ன அது சொல்லுங்க என்னன்னு.
அது எப்படின்னு சொன்னா, ஆக முதலாவது பிறந்த நாள் நம்மளோட கதிரவன் உறவுகளோட நான் கொண்டாடினேன்.
ஆ
என்ன எனக்கு கையை போடுங்க கொஞ்சம் கண்டாலும்.
ஆ, ஆ, சரி சரி கொண்டாடினேன்.
ஆ சரி. ஆ
அதில் எனக்கு சைக்கிள் கிஃப்டாக வந்தது.
ஆறு வாங்கி தந்த.
நம்ம அது நம்மளோட கதிரவன் டீமாக்கள்
ஆ
ஆ ஆ ஆ
எல்லாரும் சேர்ந்து. அடுத்தது தங்கஜீவன் தம்பி அவர் ஒரு ஃபோன் ஒன்று கிஃப்ட் பண்ணார்.
ஆ
ஆஹா
ஆ
அவர் மட்டும் தனியே.
ஆஹா
இப்ப அது என்ன வாங்கி தரணும்னு கேட்க போறல இப்ப.
இல்லை இல்லை இல்லை, இப்போ சந்தோஷம் இல்லை.
ஆ அதான் வேற.
நான் இப்போ நினைச்சா சொல்லணும், ஏண்டா இப்படி எனக்கு நிறைய இந்த பிரசன்ட் கிடைச்சாலும் கதிரவன் உறவு உறவு என்னை கைவிடலை.
ஆ
ஓகே ஓகே. ஆ
நாங்கள் அவங்கள கைவிட மாட்டோம். அதே மாதிரி இன்னொரு இன்னொன்று, கதிரவன் உறவு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னு சொன்னா, எனக்கு வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் நன்றி.
ஆ
அதாவது எங்க நாங்கள் இது ரெண்டாவது சர்ப்ரைஸாகவும் சந்தோஷமாக இருக்க காரணம் என்னன்னு சொன்னால், இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே தென்காசி மாவட்டத்திலே சுரண்டை நகரத்திலே விசாகம் ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரியிலே இருந்து நாங்கள் மிக சிறப்பான ஒரு பிறந்த
சுவையான
உண்மையில இப்படி சந்தர்ப்பம் என்ன சோலையூரான், இப்படி சந்தர்ப்பம் எல்லோரும் கிடைக்காது.
நாளை மிக அருமையான கேக்கை நாங்கள் அவருக்கு வெட்டி செய்திருக்கின்றோம்.
உண்மையிலே இந்த கடையினுடைய உரிமையாளர்கள் அன்பான உறவுகளுக்கு நன்றிகள்.
ஆ
உடனடியாக எல்லா ஏற்பாடுகளையும் செய்து இந்த கேக் வெட்டி கொண்டாட எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கியமைக்காக.
இந்த பன்னிரண்டு மணி ஒரு நிமிட அளவிலே கடையை பூட்டுகின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் வந்து கேட்ட உடனே மிக விரைவாக மொப்பெல்லாம் பண்ணியிருந்தாங்க.
ஆ
நாங்கள் கொஞ்சம் டஸ்ட் ஆக்கிட்டோம். இருந்தாலும் அவங்க உடனே அரேஞ்ச் பண்ணி தந்தாங்க. Visakam bakery and sweets corner உரிமையாளர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை கதிரவன் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிகவும் சந்தோஷமான தருணம்.
நீங்களும் ஆ
பூபாலசிங்க அண்ணாட பிறந்த நாள் இந்த தமிழகத்துல நாங்க கொண்டாடுறது மிகவும் பெரிய வரலாற்று சாதனானது. பூபாலன் மறக்க முடியாத
மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கு.
மறக்க முடியாத பிறந்த நாள் உண்டு.
ஒரு சாப்பிட மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி. அவ நீங்களும் இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தால்
ஆ
இந்த கேக்க ஓ
நீங்கள் இந்த இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் இந்த இதே மாதிரி கட் பண்ணுங்க, சாப்பிடுங்க, நல்லா இருக்கு.
கட் பண்ணுங்க, சாப்பிடுங்க. நல்ல அழ அழகான சுவை என்ன?
அது மட்டுமில்ல, தொடர்ச்சியாக எங்களை நீங்கள் ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். Kathiravan Tamil யூடியூப் சேனலை
ஆ என்ன என்ன
சர்ப்ரைஸ் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன என்ன பண்ணுங்க
சர்ப்ரைஸ் பண்றதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க, அது பண்ணுங்க, லைக் லைக் பண்ணுங்க, ஆ
சொல்லுங்க. அது பண்ணுங்கல்ல,
மணி
ஆ மணி அடிங்க.
கேக்க வைங்கடாப்பா, கேக் சாப்பிடலாம் போய் நம்ம.
மணி
இல்லை உறவு சாப்பிடு, இப்போ சாப்பிட நல்லா இருக்கு, அதுக்காக சாப்பிடுவோம்.
ஆ சாப்பிடலாம்.
ஆ.
சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி.